ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட்டுக்கு கிளம்பியாச்சு வாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வாரமாக காய்கறியே வாங்கலை. வீட்டில் ஒன் ஒரு பொருள் இல்லை, காய்கறி எதுவுமே இல்லை. வெறும் வெங்காயம் உருளைக்கிழங்கு மட்டும்தான் இருக்குது. பூண்டு கிண்டல்லாம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. பூண்டு கொஞ்சம் தான் இருக்குது, ஒரு நூறு கிராம் அளவுக்கு தான் இருக்கும். அதனால் இப்போ போயிட்டு வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம். என்னென்ன வாங்குறேன் அப்படின்றத மார்க்கெட்டில் போய் பார்க்கலாம், வாங்க போகலாம். ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி சொல்லிட்டு போயிருப்பேன், நான் மார்க்கெட்டுக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெண்டு மாதத்துக்கு தேவையான ஸ்டோர் ஜாமான் மொத்தமாக வாங்கியாச்சு. அதை தான் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்றத பார்க்க போகிறோம். கொஞ்சம் காய்கறி வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு தகுந்த மாதிரி வாங்கியிருக்கேன். மீதி எல்லா ஸ்டோர் ஜாமானும் ரெண்டு மாதத்துக்கு எனக்கு வரும். வேணாம், இதில் வந்து ஒரு மாதத்துக்கு சொல்கிறேன். ஏன்னா அப்போ தான் மாமா கண்டுபிடிக்க மாட்டார். இல்லைன்னா வீடியோ பார்த்தாருன்னா கண்டுபிடிச்சிடுவார். என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு மார்க்கெட்டுக்கு வந்தோடனே செப்பல் கடைக்கு தான் வந்தேனே, வேறு எங்கேயுமே போகல. ஏன் செப்பல் கடைக்கு ஃபஸ்ட்டு வந்தேன்னா, என்கிட்ட செப்பலே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட செப்பல் இல்லாமலே தான் நான் வந்து நடந்துகிட்டு இருக்கேன். அதனால் வந்து வந்தோடனே சரி வீட்டுக்கு போடுற ரஃபீஸ்க்கு ஒரு செப்பல் பார்த்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செப்பல் என்னுடைய சைஸுக்கு கேட்டுகிட்டு இருந்தேன். என்னுடைய சைஸு எட்டாம் நம்பரு. ஆனால் எட்டாம் நம்பரில் வந்து தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒம்பது பத்தெல்லாம் கூட அந்த தம்பி எடுத்து போட்டாப்புல, எட்டு கிடைக்கவே இல்லை அவ்வளோ சீக்கிரத்தில். சரி ஒம்பது எடுக்கலான்னு பார்த்தா கொஞ்சம் லூஸாக இருக்குது. அதனால் வந்து அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு எடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன் செருப்பு. நான் சொன்னேன், இந்த எனக்கு இந்த டிசைனில் வேறு கலர் இருந்தால் எடுப்பா அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தேன். சரிங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பியும் வந்து பொறுமையாக எடுத்து காமிச்சிட்டு இருந்தாப்புல. திடீர்னு என்ன நினச்சாங்கன்னு தெரியல. அப்புறம் அந்த தம்பி போயிட்டு அவங்க ஓனர் வந்தாங்க. அவங்க ஓனர் வந்து கரெக்டாக சைஸ் சொன்னோடனே எடுத்து கொடுத்துட்டாங்க பாருங்கள். இது வந்து நான் வீட்டுக்கு ரஃபீஸ்க்காக வாங்கினேன். மீதி ரெண்டு செப்பல் வந்து என்ன என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றத வந்து வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா நான் சேஞ்ச் பண்ணிட்டேன் நடுவில் ஒரு செப்பல். இங்கே பாருங்கள், நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்த வயல்வெளி பாருங்கள் எப்படி இருக்குது இயற்கை. இப்போ வந்து full and full road road சைடில் ரெண்டு சைட்லேயுமே இந்த மாதிரி தாங்க க்ரீன் கலரில் பச்சை பசேர்னு இருக்குது. எனக்கே பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. எனக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அப்படியே அந்த பெரிய பெரிய மரங்க இருக்குல்ல, அந்த மரத்துக்கு பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா மலை இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. அப்படியே நின்று கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு, ஆக்சுவலி இந்த வீடியோ வந்து வரும்போது நான் எடுத்த வீடியோ. போகிறப்போ ஃபோன் பேசிக்கிட்டே போயிட்டேன், ஃப்ரெண்டுக்கிட்டே ஃபோன் பேசிக்கிட்டே போயிட்டேன். வரும்போது எடுத்த வீடியோ தான் இது. பாருங்களேன் எப்படி இருக்குது. எனக்கு இதை வந்து ஏங்க கூமாப்பட்டியை பாருங்கன்ற மாதிரி சொல்லணும் அப்படின்னு தோணுச்சுப்பா. அதை உண்மையாக சொல்கிறேன். காற்று அவ்வளோ அழகாக காற்று சி சிலு சிலுன்னு காற்று அடிச்சிட்டு இருந்தது. சூப்பராக இருந்தது. என்னால் இறங்கி போய் எடுக்க முடியல. ஏன்னா எதிர்க்க அவ்வளோ பெரிய மூட்டை பை வச்சுருந்தேன். ஏன்னா எப்போவுமே ரெண்டு பை மூணு பை ஆகுமா நான் எல்லாம் வாங்கிட்டு வரதுக்கு. இந்த வாட்டி என்ன பண்ணேன், ஒரே பை பெரிய பையாக வாங்கிட்டேன். இப்போ வாங்க வீட்டுக்கு வந்து என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு காய்கறியை பார்த்துடலாம். தக்காளி ஒன்றரை கிலோ வாங்கியிருக்கேன். ஒரு கிலோ எழுபது ரூபா. தக்காளி ஒன்றரை கிலோ வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் வெங்காயம் ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். ஆனால் ஆல்ரெடி வெங்காயம் இருக்குது. உருளைக்கிழங்கு ரெண்டு கிலோ வாங்கியிருக்கேன். பூண்டு அரை கிலோ வாங்கியிருக்கேன். இது மொத்தமாக சேர்த்து நூற்றம்பது ரூபாய் ஆயிடுச்சு. ஓகேங்களா? காய்கறி மட்டுமே நானூற்றி தொண்ணூறு ரூபாய் ஆயிடுச்சு. காய்கறி மட்டும் நானூற்றி தொண்ணூறு ரூபாய் ஆயிடுச்சு. ஓகேங்களா? புய்தளம் சி பூசணிக்காய், கோசு, கேரட்டு, கத்திரிக்காய், வெண்டைக்காய், பாவக்காய், பொட்டலோ, கோவக்காய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காய், இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், உண்மையாக சூப்பராக இருக்கும் பா சாப்பிட்றதுக்கு. இது பொரியல் பண்ணுறதுக்கு இந்த காய் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் வாங்கியிருக்கேன். அரிக்காக வெள்ளரிக்காய் வாங்கியிருக்கேன் நான். இவ்வளோதான் இப்போதைக்கு வந்து காய்கறி எல்லாம் வந்து லாஸ்ட்டில் நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றதெல்லாம் உங்ககிட்ட காமிக்கணும் இல்லை, இல்லைன்னா கொட்டிடலாமா கீழே, இருங்க வரேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரிக்காக ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து மூணு லிட்ரு எண்ணெய். அதாவது வந்து இது பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு தேவையானது. இந்த மாதம் இன்னைக்கு தேதி இருபத்தஞ்சா, எனக்கு பத்தாம் மாதம் இருபத்தஞ்சி இல்லை பதினஞ்சாம் தேதி வரைக்கும் எனக்கு இந்த மூணு லிட்ரு எண்ணெய் வரும் எனக்கு தாராளமாக. ஏன்னா நான் கடுகு எண்ணெயே சேர்க்கிறேன்ல, தாராளமாக எனக்கு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் அது ரெண்டு மாதம் ரெண்டரை மாதத்துக்கு அந்த எண்ணெய் ஓடிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேமியா வந்து இந்த வாட்டி வந்து ரெண்டு பாக்கெட் தான் வாங்கியிருக்கேன் நான். ரெண்டு பாக்கெட் சேமியா, ஏன்னா ஆல்ரெடி சேமியாலாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிறு ப பச்சை பருப்பு பச்சை பருப்பு அரை கிலோ வாங்கியிருக்கேன். கோல்கேட் பேஸ்ட் ஒன்று வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோப்பு நாலு சோப்பு, இது வந்து நூறுரூபா. சரிங்களா? அரிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மேகி வாங்கியிருக்கேன். இது வந்து ஒரு மாதத்துக்கு தான் இந்த அஞ்சு மேகி. இது வந்து ஜீரகம், துணி சோப்பு. எனக்கு அந்த அளவுக்கு துணி சோப்பு யூஸ் ஆகாது, ஆனாலும் மூணு வாங்கியிருக்கேன், மூணு துணி சோப்பு.
பிரியாணி அரிசி ஒரு கிலோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகு இரநூத்தம்பது கிராம் மிளகு வாங்கியிருக்கேன். துணி பவுட்ரு எழுபது ரூபா. இது வந்து ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். எனக்கு இது போகிறோம் தாராளமாக. மஞ்சத்தூள் நாற்பது ரூபாய். இது எவ்வளோ, ஐம்பது கிராமா? கால் கிலோ இரநூத்தம்பது, கால் கிலோ இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஸ்தா. போன வாட்டி அந்த இது வாங்கினா மக்ரூன் வாங்கினா, இந்த வாட்டி கொஞ்சம் நீட் நீட்டாக இருக்கிற மக்ரூன் வாங்கியிருக்கேன். அரை கிலோ வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா கடுகு. இதில் வந்து எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கும். பெருஞ்சீரகம், அதுக்கப்புறம் ஜீரகம், வெந்தயம், அந்த கருப்பு ஜீரகம்னு சொல்லுவாங்க தெரியுங்களா ஒன்று, அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆமாம் ஓமம், ஓமம் கூட இதில் இருக்குது. ஓமம் இருக்குது, கருஞ்சீரகம் இருக்குது, பெருஞ்சீரகம் இருக்குது, ஜீரகம் இருக்குது, வெந்தயம் இருக்குது. கடுகு, ஜீரகம், பெருஞ்சீரகம், கருஞ்சீரகம், ஓமம், வெந்தயம். அதாவது பார்த்தீங்கன்னா ஆறு ஐட்டம் வந்து இதில் சேர்த்து வச்சுருக்காங்க. இது வந்து கடுகு ஐட்டம் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்மா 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 இது வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ நூறுரூபாய். இது அரை கிலோ நூறுரூபா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட்டு. துணி என்னதான் நான் ட்ரையரில் போட்டு போட்டாலும் வந்து எனக்கு அந்த சரியாக காயலைன்னா ஸ்மெல் வருது. அதனால் கம்ஃபர்ட்டு. முட்டை ஷாம்பு இந்த கடையில் இங்கே கிடைக்க மாட்டேன்னதுன்னு சொல்லிட்டு பத்து ஷாம்பு வாங்கிட்டேன். பத்து ஷாம்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள் வெண்கடுகு காலி ஆயிடுச்சு வீட்டில் இருந்தது. அதனால் வெண்கடுகு வந்து மசாலா குழம்பு மசாலா அரைக்கிறதுக்கான வெண்கடுகு இது வாங்கியிருக்கேன். நூறு நூறு கிராம் வாங்கியிருக்கேன். இது வந்து பெருஞ்சீரகம். ம் இது வந்து ஜீரகம், பெருஞ்சீரகம். இது நூறு நூறு கிராம் வாங்கியிருக்கேன். இது எல்லாமே எனக்கு ரெண்டு மாதத்துக்கு தேவையான ஸ்டோர் ஜாமான். ஆல் அவுட் ஒன்று. ரொம்ப இப்போ கொசு தொல்லை, ஜன்னல் வேற ஓப்பனில் இருக்கிறதுக்கு அதுக்கும் மழை பேஞ்சது பேஞ்சு அப்படியே இருக்கா. இப்போ கூட பாருங்க வெளியே மானம் இருட்டிக்கிட்டு இருக்குது. போ எத்தனை மணிக்கு, ஒம்பது மணிக்கு போனேன். இப்போ கரெக்டாக மணி பதினொன்று ஆகுது. இன்னும் சாப்பாடு செய்யலை நான். இந்த வேலைங்களை தான் பார்த்துட்டு இருக்கேன் நான். இதுக்கப்புறம் தான் வந்து பிரிஞ்சி தாளிச்சு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஆல் அவுட் ஒன்று வாங்கிக்கிட்டு வந்திருக்கேன் நான். கொசுவத்தி ஏத்தன்னா அரிக்கு செட் ஆக மாட்டேங்குது, அதனால் வந்து அது ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெந்தயம் அதிகம் எனக்கு யூஸ் பண்ணுறதுனால வந்து என்னை தலைக்கெல்லாம் போடுறேன்னா அதனால் வந்து வெந்தயமும் பச்சை பயிரும் எனக்கு வந்து நிறைய தேவைப்படுதுன்றதுனால க இது வந்து இரநூத்தம்பது கிராம் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு.
கல்லுப்பு வந்து அரை கிலோ வாங்கியிருக்கேன். கல்லுப்பு அரை கிலோ, சால்ட் உப்பு ஒரு பாக்கெட்டு, அவ்வளோதான். இது வந்து மீதி அந்த காமிச்சல்ல காய்கறி, அது தெரியுதா எனக்கு தெரியல, அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ஜாமான் வந்து இவ்வளவும் வாங்கிட்டேன்னா, காய்கறிங்க வாங்கிட்டேன்னா, அதுக்கப்புறம் வந்து என்ன வாங்கினேன், செப்பல் வாங்கினாங்க. அதாவது வந்து எங்கன்னா வெளியே போனால் போட்டுக்கிற செப்பல் ஒன்றும் செப்பல் இல்லை என்கிட்ட சுத்தமாக. அதாவது வந்து இது அரிக்கு செப்பல் வாங்கினாங்க. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். நல்லா இருக்குங்களா அரியோடைய செப்பல்? அரிக்காக வாங்கினேன் இது நான். அரி வந்து பெல்ட் வச்ச செப்பல் தான் போடுறான். நான் எனக்கு சரி இந்த மாதிரி அவன் போட்டது இல்லை, அவன் செப்பல் வேற வேணும் வேணும்னு கேட்டுட்டு இருக்கான். அந்த பெல்ட் வச்சதுக்கு அதுக்கும் வெளியே கழட்டி போட்டுடுறான்னா ஈரமாயிடுது. அதை ஈரத்தோடயே போடும்போது அவனுக்கு வந்து காலெல்லாம் வந்து ரொம்ப அந்த ஈரம் பட்டா எப்படி ஒரு மாதிரி ரொம்ப வெள்ளையாயிடும், அந்த மாதிரி ஆயிடுது. சரி அதனால வந்து அரிக்காக இந்த செப்பல் ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் எனக்கு ரெண்டு செப்பல் வாங்கினேன். வெளியே போனால் வந்தால் போட்டுட்டு போகிறதுக்கு ஒன்று, எங்கன்னா சப்போஸ் இன்கேஸ் நான் எங்கன்னா ஊருக்கு போனால் போட்டுக்கிற மாதிரி ஒரு செப்பல். நல்லா இருக்குங்களா? செப்பல் கடையில் மட்டும் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் ஆயிடுச்சு. மூணு செப்பல், வீட்டுக்கு போட்டுக்கிற செப்பல், இந்த செப்பல், அரியோடைய செப்பல் சேர்த்து டிஸ்கவுண்ட் போக ஐநூற்றி ஐம்பது ரூபா போட்டு விட்டேன் நான். பார்த்தீங்களா? நல்லா இருக்குங்களா? அவ்வளோதாங்க. இந்த மாதம் ஸ்டோர் ஜாமான் ஃபுல்லாக எல்லாமே நான் வாங்கிட்டேன். அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து தீபாவளி வரைக்கும் நான் வந்து ஸ்டோர் ஜாமான்லாம் எதுவுமே வாங்க போக மாட்டேன். மாமா இன்கேஸ் தீபாவளிக்கு மாமா வந்தாங்கன்னா வருவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் டிக்கெட் கிடைக்கவே இல்லை. எப்படி வரப்போகிறாங்கன்றது தெரியல. ஆனால் இன்கேஸ் சப்போஸ் மாமா வந்தாங்கன்னா அப்போ போயிட்டு பாலஷோரில் போயிட்டு அங்கே வந்து பெரிய கடை இருக்குது, அங்கே போயிட்டு வாங்கிக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட்டில் இருக்கேன் நான். இப்போ இவ்வளோ தான் என்னுடைய ஸ்டோர் ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு அவங்கக்கிட்ட காமிச்சிட்டேன். Okay, bye.
இன்றைக்கி நான் வந்து வெஜ்ஜு பிரிஞ்சி செய்கிறேன். வெஜ்ஜு பிரிஞ்சி இங்கே பாருங்கள். அந்த பக்கம் இஞ்சி பூண்டு எல்லாம் வதங்கிக்கிட்டு இருக்குது. வதங்கட்டும் நல்லபடியாக. அரி வந்துடுவான் சீக்கிரம், அதனால சீக்கிரம் சமைச்சு முடிக்கணும். இப்போயே மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. அரிசிலாம் ஊறப்பட்டாச்சு. ரெண்டே விசில் தான். பீன்ஸு போடல, பட்டாணி போடல. பீன்ஸ் இல்லை, பட்டாணி இல்லை. மீன் மேக்கர் இருக்குது, கேரட் இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது. ரெண்டே ரெண்டு ஐட்டம் இல்லை. பீன்ஸும் இல்லை, பட்டாணி இருக்குது, பட் ஊற வைக்கல. காலையிலே ஊற வச்சுட்டு போயிருந்தாவது ரெடி ஆகிருக்கும். என்ன பண்ணுறது? சரி ஓகே, செஞ்சுட்டு காமிக்கிறேன். பிரிஞ்சு பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ அழகாக இருக்குது. ஓகே, இதை கலரிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. வெயிட் பண்ணுங்கள். ஆஹா ஹா ஹா ஹா, டடடடடடடா, வருங்க என்னம்மா இருக்குது.
சரண்யா செஞ்ச செஞ்சது தான். ஓவராக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, உண்மையாக சொல்கிறேங்க. இந்த பிரிஞ்சி இந்த பிரியாணி மட்டும் நான் எனக்கு கடையில் இருந்ததுனாலேயே என்னன்னு தெரியல, எனக்கு இதை பார்க்கும்போதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு போய் ஐயோ ஒரு கடை வச்சு போயிடுச்சு கோடியே அப்படின்னு தோணுது. பாருங்களேன் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இதுக்கே புதினா இல்லை, கொத்தமல்லி இல்லை, வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நார்மலாக. இதுலையாவது நான் கேரட் போட்டுருக்கேன், கடையிலலாம் கேரட் கூட போட மாட்டாங்க. வெறும் உருளைக்கிழங்கு, மீல் மேக்கர், பட் அதுக்கப்புறம் பட்டை கிராம்பு, இவ்வளோ தாங்க. என்ன வெறும் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், இவ்வளோ தான் போட்டு செய்வேன். அதே மாதிரி தான் செஞ்சுருக்கேன். அடிப்பொலியாக இருக்குது, சாப்பிட்ணும் போல் இருக்குது. வேன் போகுது, ஹரி வந்து இப்போ வரப்போகிறான். ஹரி வந்த உடனே அவனுடைய ரியாக்ஷனை நம்ம பார்க்கலாமா? இருங்க சார், இன்னும் வந்து உள்ளே வரல, இப்போ வந்து கதவை திறப்பாரு பாருங்க. உண்மையாக சொல்கிறேங்க, எனக்கு கடையில் செஞ்ச ஃபீல் இருக்குது. தொற தொற என்ன ஒன்றுனா கடையில் வந்து நிறைய செய்வோம், இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக செஞ்சுருக்கோம்.
சிக்கன் பிரியாணி. என்னது?
என்னது இது?
சிக்கன் சிக்கன் பிரியாணி.
பிரிஞ்சி. ஆ, சிக்கன் பிரியாணி தான். சாப்பிட்லாமா? ம் வாங்க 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 வாங்க.
ஜாலி ஜாலி.
ம் வாங்க போங்க, கதவை சாத்திட்டு வாங்க, சாப்பிட்லாம். ஓகேங்க, ஹரி வந்துட்டான். ஹரி சாப்பிடும்போது காமிக்கிறேன். ஆமாங்க, நான் இன்றைக்கி சாப்பாடு கொஞ்சம் அதிகமாகவே எடுத்திருக்கேன். அதுக்கும் கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்கேன். இதுக்கு வெங்காய பச்சடி இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லைன்னா பூண்டு ஊறுகாய் இருந்தால் இருக்கும். ரெண்டுமே என்கிட்ட இல்லை. வெங்காயம் இருக்குது, பட் தயிர் இல்லை. ஓகே பரவாயில்ல, இப்படியே சாப்பிட்டுக்கலாம். ஓகே, யார் யாருக்கெல்லாம் பிரிஞ்சி வேணுமோ வாங்க சாப்பிடலாம்.
எனக்கு பிடிச்சா
உனக்கு பிரிஞ்சி வேணுன்னா கீழே வா.
நீ பிடிச்சா என் மேல பையன்.
ஆ, மேலே எல்லாம் சாப்பிடக்கூடாது, கீழே வா கீழே வா. ஓகேங்க, நானும் ஹரியும் போய் சாப்பிட்றோம். நீங்களும் எல்லோரும் சாப்பிடுங்க. Okay, bye.